சந்திக்க புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி வர இருக்கிறார். இது பற்றி மேலும் விவரங்கள் என்ன சொல்லுங்க.
கையெழுத்திட்டு அளித்திருக்கிறார்கள். அதில் ஒரு சிலர் மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள். தங்களுக்கு மறுவாழ்வு வேண்டும், இங்கேயே பணியமர்த்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை அவர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில் நீதிமன்றமானது தமிழக அரசும் தேயிலை தோட்ட நிர்வாகமும் இதற்கு அறிக்கை பதில் அறிக்கை தாக்கல் செய்யுமாறு உத்தரவிட்டு வருகின்ற ஜூலை எட்டாம் தேதி அதனுடைய தீர்ப்பானது வரவிருக்கின்றது. தீர்ப்பிற்கு எதிர்பார்த்து அந்த மக்கள் காத்திருக்கக்கூடிய இந்த சூழலில் புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி இன்றைய தினம் மாஞ்சோலை மக்களை நேரடியாக சந்திக்க இருப்பதாக நேற்றைய தினம் அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். அதன்படி காலை பத்து மணிக்கு மணிமுத்தாறு சோதனை சாவடிக்கு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட ஐந்து வாகனங்களுக்கு மட்டுமே அனுமதி அளிக்கப்பட உள்ளதாக வனத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பதினைந்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள் செல்வோம் என்று புதிய தமிழகம் கட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து காவல்துறையினுடைய பாதுகாப்பு என்பது அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மணிமுத்தாறு சோதனை சாவடியில் ஏடிஎஸ்பி தலைமையில் டிஎஸ்பி மற்றும் காவல்துறையினர் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தற்போது பாதுகாக்கப்பட்டு பாதுகாப்பு பணி என்பது அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் உள்ளே மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தை பொறுத்தவரையில் இந்த நீதிமன்றமானது வருகின்ற ஜூலை எட்டாம் தேதி அந்த தீர்ப்பானது வழங்க இருக்கிறது. நேற்றைய தினம் கூட மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் ஆலோசனை கூட்டம் ஒன்றானது நடத்தப்பட்டது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் தாங்கள் இங்கேயே இந்த தேயிலை தோட்டத்தை அரசே ஏற்று நடத்த வேண்டும், அப்படி இல்லை என்றால் தங்களுக்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் உதவி நிவாரண உதவியானது வழங்க வேண்டும், இல்லை என்றால் ஐந்து ஏக்கர் நிலம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு வகையான தீர்மானங்கள் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் சார்பில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி நீதிமன்றம் உத்தரவிட்டதற்கு பின்னர் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை தேதி இருப்பதன் காரணமாக அதுவரை அவர்களை அகற்றக்கூடாது, அவருடைய மறுவாழ்வு உறுதி செய்த பின்னரே அவர்களை வெளியேற்ற வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டதை அடுத்து நேற்று முன்தினம் கிட்டத்தட்ட இரண்டு நாட்களுக்கு முன்பாக திருநெல்வேலி மாவட்ட வருவாய்த்துறையினர், தொழிலாளர் நலத்துறை மற்றும் வனத்துறையின் சார்பில் ஒரு குழுவானது மாஞ்சோலைக்கு சென்று அங்கு அந்த பகுதியைச் சேர்ந்த மக்களிடம், தொழிலாளர்களிடம் இது தொடர்பாக கருத்துக்கள் கேட்டிருக்கிறார்கள். தேயிலை தோட்ட நிர்வாகம் என்ன தெரிவித்திருக்கிறது, நீங்கள் என்ன முடிவு எடுத்திருக்கிறீர்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான கருத்துக்களை கேட்டு தற்பொழுது அந்த குழுவானது சென்னை சென்றுள்ளது. வருகின்ற ஜூலை எட்டாம் தேதி இந்த நீதிமன்ற தீர்ப்பானது வர இருக்கின்றது. அந்த தீர்ப்பை எதிர்பார்த்து பொதுமக்கள் காத்திருக்கிறார்கள். இந்த சூழலில் தான் புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி இன்றைய தினம் அவர்களை சந்தித்து அவருடைய குறைகளை கேட்பதற்காக மாஞ்சோலை பகுதிக்கு செல்ல இருக்கிறார். தற்பொழுது மணிமுத்தாறு சோதனை சாவடியில் பாதுகாப்பு என்பது அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. ஹரிணி.
விவரங்களுக்கு நன்றி சுடலைக்குமார்.